இப்போ என்ன செய்ய போகிறோன்னா மத்தி மீன் குழம்பு செய்ய போகிறோம். தக்காளி ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், புளி ஊற வச்சு க கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், பூண்டு உரித்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம அதை ஒரு அரை அரைச்சின்னு வர போகிறோம். வெங்காயம் போட்டாச்சு. இப்போ பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்து தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து அதாவது அரை பங்கு முக்கால் பங்கு பகுதிக்கு தான் அரைக்கணும், நைஸாக அரைக்கக்கூடாது. ஒரு வாணல் வச்சுக்கிட்டேன், தேவையான அளவு எண்ணெய் போட்டுக்கிட்டேன். கால் டீஸ்பூன் கடுகலப்பு பொரியட்டும், கால் டீஸ்பூன் வெந்தயம் பொரியட்டும். கொஞ்சமாக வெங்காயம் நம்ம நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்து வதக்கிக்கலாம். ஒரு பச்சை மிளகா, ஒரு கொஞ்சமாக தக்காளி போட்டு வதக்கிக்கலாம். இந்த வதங்கின உடனே நம்ம அரைச்சி வச்ச விழுதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கட்டும். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கி நல்லா வரட்டும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கிட்டு இப்போ நாலு டீஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், அதாவது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மிளகாய்த்தூள் நாலு டீஸ்பூன் அளவு, நீங்கள் காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கோங்க. இதையும் போட்டு நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு கரைச்சி வச்ச புளியை சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்க விடுவோம். நான் மூடு போட்டு கொதிக்க வைக்கணும். நம்ம மூடு போடல அப்படின்னா அந்த இடம் சுற்றிலும் அப்படியே மிளகாத்தூள் மாதிரியே இருக்கும்.
உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லட்டுங்களா?
அது பார்த்தீங்களா? நல்லா மூடி போட்டு கொதிக்க விடணும். நல்லா கொதித்து கெட் சுண்டி வரட்டும். மத்தி மீன் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அந்த மீனை இப்போ குழம்புல சேர்த்து சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. நல்லா ஒரு தொழ தொழ விடுவோம். மீன் சேர்த்த பிறகு ஒரு கொதி தான் வரணும். அப்படியே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். அப்போ தான் அந்த மீன் வந்து நல்லா வாசமாக இருக்கும், குழையாம இருக்கும் முழுசு முழுசாக. நான் புது ஃபஸ்ட் டைமாக இப்போ தான் நான் மீன் குழம்புல கொத்தமல்லி சேர்த்துருக்கேன். ஏன்னா எங்கள் பழக்கம் வந்து கொத்தமல்லியெல்லாம் நாங்கள் சேர்க்கவே மாட்டோம் மீன் குழம்புல.